எலுமிச்சை, இஞ்சி, பூண்டு, ஆப்பிள் சீடர் வினிகர் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையை உட்கொள்றதால இதயத்துக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அடைப்புகள் நீங்குவதாக பல பேரும் சமூக வலைதளங்கள்ல விதவிதமான தகவல்களோடு பரிமாறிட்டு வர்றது கடந்த சில ஆண்டுகளாகவே தொடருது. உண்மையிலேயே இந்த கலவை இதயத்துக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் இருக்கும் அடைப்பை நீக்குதா? இதுக்கு ஏதாவது அறிவியல் ரீதியான ஆய்வு முடிவுகள் இருக்கா? இரத்த குழாய்கள் அடைப்புகள் காரணமாக ஸ்டண்ட் மற்றும் அறுவை சிகிச்சை அளவுக்கு இக்கட்டான நிலையை அடைந்தவங்க இந்த தகவலை நம்பி சாப்பிடலாமா? எலுமிச்சை, இஞ்சி, பூண்டு, ஆப்பிள் சீடர் வினிகர் நம்ம உடலுக்கு எந்த வகையில நன்மையை தருது, எந்த வகையில தீமையை தருது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். இந்த வீடியோவில் மருத்துவத்துறையை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க, ஆய்வுகள் என்ன சொல்லுது, இது போன்ற அடிப்படை அம்சங்களை திரட்டி ஒரு விழிப்புணர்வு நோக்கத்தோட தான் சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். வாங்க நாம விஷயத்துக்கு வரலாம். பொதுவா ஏழை குடும்பங்கள்ல இருந்து நடுத்தர குடும்பங்கள் வரைக்கும் நோய் தாக்குதலுக்கு ஆளாகும் போது முதல்ல கை வைத்தியம், அதுக்கு அடுத்தது குடும்ப மருத்துவர், இல்லாட்டி அரசு மருத்துவமனை, கடைசியா சிறிய தனியார் மருத்துவமனை முதல் அதிக செலவு பிடிக்கக்கூடிய பிரபலமான மருத்துவமனை அப்படிங்கிற ஒரு வரிசையில செல்றது வழக்கமான ஒன்றா இருக்கு. ஒருவேளை தவிர்க்க முடியாத இக்கட்டான அறுவை சிகிச்சை தேவைப்படக்கூடிய நிலையில மருத்துவ காப்பீடு திட்டங்களோடு அதிக மருத்துவ செலவு பிடிக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகளை நாடுறதும் வழக்கமா இருக்கு. வசதி படைச்சவங்க இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாம் எதையும் தேர்வு செய்யறதே கிடையாது. அவங்க ஒரு தலைவலியா இருந்தாலும் கூட அதிக கட்டணம் செலுத்தி பரிசோதனை செய்யக்கூடிய பிரபலமான தனியார் மருத்துவமனைகளை தான் நாடுறதும் இயல்பான ஒன்றாகவும் இன்னைக்கு இருக்கு. அதே போல ஆயிரம் நவீன மருத்துவ முறைகள் மருத்துவமனைகள் இருந்தா கூட நம்ம கிட்ட நாட்டு மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் இப்படி பாரம்பரிய மருத்துவ முறைகள் பலவும் பல்வேறு நோய்களுக்கு எளிதாக பலன் தரக்கூடியவையாக இருக்கிறதால அதன் மீதான நாட்டமும் நம்மள பல பேருக்கு அதிகம். ஆனா இதையே காரணமா வச்சுக்கிட்டு ஒரு சில உயிருக்கு ஆபத்தான நோய்களுக்கு கூட அவசர சிகிச்சை தேவைப்படக்கூடிய உடல்நல குறைபாடுகளுக்கு கூட சில பேர் உண்மைக்கு மாறான விளம்பரங்களை செய்யறதும் தகவல்களை பரிமாறுறதும் அதை பார்த்து பல பேர் பின்பற்றி ஏமாற்றம் அடைகிறதும் அதிகரிச்சுட்டு வருது. அந்த வகையில சமீப காலமாக எலுமிச்சை, இஞ்சி, பூண்டு, ஆப்பிள் சீடர் வினிகர், தேன் இதெல்லாம் கலந்த கலவையை தொடர்ந்து உட்கொள்றதால இதயத்துக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள்ல அடைப்பை ஏற்படுத்தி இருக்கும் கொழுப்பை கரைத்து விடலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் சமூக ஊடகங்கள்ல அப்பப்ப பரவிட்டு வருது. இது போன்ற தகவல்ல ஒண்ணுதாங்க இது. நண்பர்களே கவனியுங்கள், இது உண்மையான சம்பவம். உங்கள் இதயத்துக்கு செல்லும் ரத்த குழாய் அடைப்புக்காக ஆஞ்சியோவுக்காகவோ பைபாஸ் அறுவை சிகிச்சைக்காகவோ செல்ல காத்திருக்கிறீர்களா?
இதை நம்பிக்கையுடன் செய்யுங்கள், நீங்கள் குணமடைந்து விடுவீர்கள் அப்படின்னு ஒரு பீடிகையோட தொடங்கி அந்த கலவையை எப்படி தயாரிக்கணுங்கிற முறையையும் தந்திருக்கிறதோட தன்னுடைய இதய வலிக்காக சிகிச்சைக்கு போன நோயாளி ஒருத்தருக்கு செய்யப்பட்ட பரிசோதனையில அவருக்கு இதய ரத்த குழாயில மூணு இடங்கள்ல அடைப்பு இருக்கிறதா தெரிய வந்தது. பைபாஸ் அறுவை சிகிச்சைக்கு நாள் குறிப்பிட்டு பரிந்துரைச்சாங்க. அதனால கலக்கமடைஞ்ச அந்த நோயாளி ஆயுர்வேத மருத்துவர் ஒருத்தரை சந்திச்சாரு. அப்ப அந்த ஆயுர்வேத மருத்துவர் பைபாஸ் அறுவை சிகிச்சை தேவையில்லை, ஒரு மாசத்துக்கு எலுமிச்சை, இஞ்சி, பூண்டு, ஆப்பிள் சீடர் வினிகர் இதெல்லாம் கலந்து சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொன்னாரு. நோயாளி அந்த கலவையை சாப்பிட்டுக்கிட்டே மும்பையில் இருக்கிற இதய மருத்துவமனையில பைபாஸ் சர்ஜரிக்கு ரெண்டே லட்சம் கட்டிட்டாரு. ஆபரேஷனுக்கு முதல் நாள் நோயாளியை டாக்டர் பரிசோதித்து பார்த்துட்டு வியந்து போனாரு. அந்த நோயாளியுடைய இதய ரத்த குழாய் அடைப்பு முற்றிலும் நீங்கி போனதுதான் அந்த டாக்டர் ஆச்சரியப்படுறதுக்கு காரணம் அப்படின்னுட்டு ஒரு ஆதாரமற்ற ஒரு கதையையும் அந்த தகவல்ல பரப்பிக்கிட்டு வராங்க. இதை படிக்கக்கூடிய பல பேரும் இதய ரத்த குழாய் அடைப்பு உயிருக்கு ஆபத்தான பாதிப்பு அப்படிங்கிற சூழல்ல இந்த எளிய மருத்துவம் கை கொடுக்குமா அப்படிங்கிறத முறையாக சித்த மருத்துவம் படித்த எவரையும் அணுகாமல் உடனடியாக இந்த கலவையை சாப்பிடுறதுல கவனம் செலுத்துறதும் அதிகரிச்சுட்டு வருது. இப்படி சமூக வலைதளங்கள்ல பரப்பப்படக்கூடிய இந்த கலவையில இடம்பெற்றிருக்கிற எலுமிச்சை, இஞ்சி, பூண்டு, ஆப்பிள் சீடர் வினிகர் இதனுடைய தனி மருத்துவ குணங்களை நாம் தெரிஞ்சுக்கிறது அவசியமா இருக்கு. ஆப்பிள் சீடர் வினிகர் வயிற்றுப்போக்கை சீர்படுத்தக்கூடியது. இதுக்கு காரணம் இதில் இருக்கிற பெக்டின் அப்படின்னு கரையக்கூடிய நார்ச்சத்து தான். பொதுவா வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்துறதுக்கு எலுமிச்சை சாறு இல்லாட்டி ஆரஞ்சு சாறு இதுல ஒரு டீஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை கலந்து குடிச்சா நல்ல பலனை தருவதாக சித்த மருத்துவர்கள் சொல்றது உண்டு. அதே போல இரைப்பை வீக்கம், அஜீரணம் இதெல்லாம் குணப்படுத்தக்கூடியது ஆப்பிள் சீடர் வினிகர். இதுக்கு ஒரு டம்ளர் நீர்ல ஒரு டீஸ்பூன் தேன், ஐந்து மில்லி ஆப்பிள் சீடர் வினிகரை கலந்து சாப்பிட்டு வந்தாலே போதும், இந்த பிரச்சனை சீராயிடும். அதோட மூக்கடைப்பு பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை அவதிப்படுறவங்களுக்கும் இந்த முறையில ஆப்பிள் சீடர் வினிகரை சாப்பிட்டால் நல்ல பலனை தரும் அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லுது. வாய் துர்நாற்றம் உள்ளவங்க காலையில ஒரு டம்ளர் சீரகம் போட்டு கொதிக்க வச்ச நீர்ல ஐந்து மில்லி ஆப்பிள் சீடர் வினிகரை கலந்து பத்து வினாடிகள் வாரம் ஒரு தடவை வாயை கொப்பளிச்சாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதாவும் சில பேர் சொல்றாங்க. அதே போல கை கால்கள்ல நகங்களுடைய இடுக்குகள்ல அழுக்கு சேர்றதால கிருமி தொற்று ஏற்பட்டு பாதிப்பு ஏற்பட்டால் கூட ஒரு தேக்கரண்டி ஆப்பிள் சீடர் வினிகரை வெது வெதுப்பான நீர்ல கலந்து கை கால் நகங்களை சுத்தப்படுதுன்னா கிருமிகள் அழிந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. எண்ணெய் பிசுபிசுப்பான முகத்துல காற்றுல இருக்கிற தூசிகள் படிஞ்சு திட்டு திட்டாக கருமை நிறம் ஏற்படுறது, கரும்புள்ளி ஏற்படும் போதெல்லாம் ஆப்பிள் சீடர் வினிகரை நீர்ல கலந்து ஒரு பஞ்சில நினைச்சு முகத்துல தடவி சில நிமிஷம் கழித்து முகத்தை கழுவுனா முகம் பளபளப்பாகும், முக சுருக்கங்கள் நீங்கும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சளி, இருமல், தொண்டை பிரச்சனைகளுக்கு சிறு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீர், ஒரு டீஸ்பூன் தேன், ஒரு டீஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகர் இதெல்லாம் கலந்து குடிச்சா நல்ல பலன் கிடைப்பதாக சித்த மருத்துவ குறிப்புகளும் சொல்லுது. ரெண்டு லிட்டர் நீர்ல முப்பது மில்லி ஆப்பிள் சீடர் வினிகரை கலந்து அடிக்கடி குடிச்சிட்டு வந்தாலே உடல் எடை குறையும், கொழுப்பு வெளியேறும் அப்படின்னு இணையதளத்துல சில சித்த மருத்துவ குறிப்புகள் காணப்படுது.
ஆப்பிள் சீடர் வினிகர் அமிலத்தன்மை கொண்டது. இதனால இதை பயன்படுத்துறதுல மிகுந்த கவனம் தேவைப்படுது. அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினா தலைவலி, ஏப்பம், வயிற்றுப்போக்கு, உணவு குழாய், தொண்டை, வயிறு இதெல்லாம் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டதா இருக்கு. இதனால மருத்துவருடைய ஆலோசனை இல்லாம ஆப்பிள் சீடர் வினிகரை உடல்நல பிரச்சனைகளுக்கு பயன்படுத்துறது பாதுகாப்பானது இல்லை அப்படின்னு விஷயம் அறிந்தவங்க சொல்றாங்க. எலுமிச்சை சாறு பொதுவாக எடை குறைப்புக்கு உதவாது அப்படிங்கிறத ஏற்கனவே சில ஆய்வுகள் தெரிவிச்சிருக்கு. அதே நேரத்தில் குடல் சுத்தம், நச்சு நீக்குதல், ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறது, ஒவ்வாமை பாதிப்பை சீர்படுத்துறது, தொண்டை வலிக்கு நிவாரணம், செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் இதுக்கெல்லாம் நல்ல தீர்வு தருவதாக சித்த மருத்துவர்கள் சொல்றாங்க. இஞ்சியில இருக்கிற சத்துக்கள் உடலுக்கு நோய் எதிர்ப்பாற்றலை வளர்க்கக்கூடியதாக இருக்கு. எடை குறைப்புக்கும் செரிமான பிரச்சனை, நச்சுக்களை நீக்கிறது, மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் இது நல்ல தீர்வாக இருக்கு. பூண்டுல இருக்கிற சல்பர் தொற்றுக்களை எதிர்க்க போராட உதவுது. இதுவும் சளி, இருமல் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக இருக்கு. இப்படி தனித்தனி மருத்துவ குணங்களை கொண்ட பொருள்களை ஒரு கலவையாக சாப்பிட்றதால இதயத்துக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்தான அடைப்புகளை நீக்குவதற்கான எந்த விதமான உறுதியான மருத்துவ ஆய்வுகளோ மருத்துவ ஆதாரங்களோ இதுவரைக்கும் கிடைக்கல. இந்த கலவையை சாப்பிட தொடங்கின ஒரு சில பேர் சில மாதங்களுக்கு பிறகு ரத்தத்தை பரிசோதித்த போது கெட்ட கொழுப்பு சற்று குறையாமல் இருந்ததை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, ஏமாற்றமும் அடைஞ்சிருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து பரவக்கூடிய இந்த கலவை தொடர்பான உண்மை கண்டறியும் செயல்பாட்டில் ஈடுபட்ட டெல்லியை சேர்ந்த மூத்த இதய நோய் நிபுணர்கள் சில பேர் அதிகாரப்பூர்வமாக தங்களுடைய வலைதளங்கள்ல கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. அதன்படி அவங்க இந்த கலவையால ரத்த குழாய் அடைப்புகளை நீக்க முடிவதற்கான எந்த அறிவியல் சான்றுகளும் தற்போது வரைக்கும் கிடைக்கல. இத்தகைய அறிவியல் பூர்வ ஆய்வுகள் இல்லாம ஆபத்தான ரத்த குழாய் அடைப்பு ஏற்பட்டவர்கள் இந்த கலவையை சாப்பிடலாம் அப்படிங்கிற கருத்தை மருத்துவ உலகம் ஆதரிக்க விரும்பல. எலுமிச்சை, இஞ்சி, பூண்டு அதிலெல்லாம் ஆக்சிஜனேற்ற பண்புகள், சில ஆரோக்கிய நன்மைகள்லாம் இருக்கலாம். அதோட ஆப்பிள் சைடர் வினிகர் சில கொழுப்புகளை குறைக்கக்கூடிய பண்புகளையும் கொண்டிருக்குதான். ஆனால் அந்த கலவையால தமனி அடைப்புகளை மாற்றவோ அல்லது அகற்றவோ முடியாது. நவீன மருத்துவத்தில் இருக்கிற மருந்துகள் சில நேரங்களில் ஆன்ஜியோபிளாஸ்டி இல்லாட்டி பைபாஸ் அறுவை சிகிச்சை போன்ற மருத்துவ முறைகள் மூலம்தான் எளிய தீர்வை விரைவாக காண்பதன் மூலம் உயிர் பாதிப்பை தடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு சில மருத்துவர்களுடைய கருத்தாகவும் அமைஞ்சிருக்கு. அதே போல ஆப்பிள் சீடர் வினிகர் அருந்துறதால உடல் எடை குறையுது அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தா கூட அதுக்கு உரிய ஆதாரமான ஆய்வுகள் இதுவரைக்கும் கிடைக்கல. ஒரு சில ஆய்வுகள் நேர்மாறான தகவலை தான் தருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கலவை கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்துறது மூலம் இரத்த அழுத்தத்தை குறைப்பதன் மூலமும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது அப்படிங்கிறத ஆப்பிள் சீடர் வினிகர், இஞ்சி, பூண்டு, எலுமிச்சை, தேன் இதெல்லாம் கலந்த கலவையை தயாரித்து விற்பனை செய்யக்கூடிய நிறுவனங்கள் சொல்றாங்க. அந்த நிறுவனங்கள் கூட ரொம்ப எச்சரிக்கையோட இந்த கலவையினுடைய பயனாக செரிமானத்தை அதிகரிக்கும், உடல் எடையை குறைக்க உதவும், நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும், தொப்பையை குறைக்கும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும் அப்படின்னு தான் பொதுவாக குறிப்பிட்டு விற்பனை செய்யறாங்க. முறையா சித்த மருத்துவத்தை பயின்றவங்க சில பேரும் எலுமிச்சை, இஞ்சி, பூண்டு, ஆப்பிள் சீடர் வினிகர் இதெல்லாம் சிறந்த மருத்துவ குணங்கள் கொண்டதுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இத்தகைய கலவை பற்றி ஆயுர்வேத புத்தகங்கள்ல எதுவும் பதிவாகல. அனுபவத்துல உணர்ந்தவங்க இருந்தா அவங்க உரிய ஆதாரங்களோட வெளியிட்டால் இது தொடர்பான ஆய்வுகளை மேலும் தொடர வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் யாரும் வெளிப்படையாக இது போன்ற தகவல்களை உறுதிப்படுத்தல. இருந்தாலும் இந்த கலவை தொடர்பான ஆய்வுகள் தொடர்ந்து நடந்து வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஆரம்ப நிலையில ஏதேனும் இதய பாதிப்புக்கு ஆளாகி அதற்காக ஆங்கில மருந்துகளை எடுத்துக்கொள்றவங்க கூடுதலா இந்த கலவையை உரிய அனுபவமிக்க மருத்துவருடைய ஆலோசனை பெற்று சாப்பிடுறதுல தப்பு இல்லை. அதே போல ஆரோக்கியமானவர்களும் இந்த கலவையை உரிய முறைப்படி சாப்பிடுறதால எந்த பாதிப்பும் வரப்போறதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரத்த குழாய் அடைப்பு அப்படிங்கிறது இதயத்தினுடைய இயக்கத்துக்கு எப்ப வேணாலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தான ஒரு விஷயம். அதனால சமூக வலைதளங்கள்ல பரவக்கூடிய செய்திகளை நம்பி இந்த கலவையை மட்டும் சாப்பிடுறது நல்லதில்லை. உடனடியாக சிகிச்சைக்கு தேவையான இன்றைய நவீன மருத்துவத்தை பயன்படுத்துவதுதான் புத்திசாலித்தனமானது. அதோட இது போன்ற தகவல்களை நம்பி மருத்துவர்கிட்ட உரிய நேரத்தில் சிகிச்சை பெற செல்லாமல் போறது கூட ஆபத்துல முடியும். உடல்நலம் சேர்ந்த பிரச்சனைகள்ல உரிய மருந்துகளை அந்த துறையில உரிய பயிற்சி பெற்ற மருத்துவர்களை அணுகி பெறுவதுதான் பாதுகாப்பானது அப்படின்னு பொதுவாக மருத்துவத்துறையில் உள்ளவங்க சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.